அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய பிடிஜிபியில் பார்க்கிறது ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளின் பதினான்காவது போட்டியாக ஆர்சிபி மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியானது ஆர்சிபி அணியினுடைய சொந்த மைதானமான சின்னசுவாமி பெங்களூர் ஸ்டேடியத்திலே இடம்பெற உள்ளது. இதற்கமைய இந்த போட்டியிலே இந்த இரண்டு அணிகளுடைய பலம் பலவீனங்கள் எவ்வாறு அமையப்பெற்றிருக்கின்றது என்பது தொடர்பாகவும், அந்த பலம் பலவீனங்கள் எந்த அணியினருக்கு அதிகளவான சாதகத்தன்மையினை கொடுத்து இந்த போட்டியிலே வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்பினை ஏற்படுத்தும் என்பது தொடர்பாகவும் நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த இரண்டு அணிகளுடைய கடந்த கால பெறுபர்களை பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த இரண்டு அணிகளும் இதுவரை ஒன்றுடன் ஒன்று ஐந்து போட்டிகளிலே விளையாடியிருக்கின்றார்கள். அவ்வாறு விளையாடப்பட்ட ஐந்து போட்டிகளிலே மூன்று போட்டிகளில் ஆர்சிபி அணியினர் வெற்றியினையும் இரண்டு போட்டிகளில் குஜராத் டைட்டன்ஸ் அணியினர் வெற்றியினை பெற்றிருக்கின்றார்கள். எனவே கடந்த கால பெறுபர்களிலே ஆர்சிபி அணியினர் சற்று முன்னிலையில் காணப்படுவது அவர்களுக்கு ஒரு சாதகமான தன்மையினை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே போன்று கடந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளிலும் இந்த இரண்டு அணிகளும் இரண்டு போட்டிகளிலே விளையாடியிருந்தார்கள். அவ்வாறு விளையாடப்பட்ட இரண்டு போட்டிகளிலும் ஆர்சிபி அணியினர் வெற்றியினை பெற்றிருப்பது இந்த இடத்திலே ஆர்சிபி அணியினருக்கு மிகப்பெரிய ஒரு சாதகத்தன்மையினை ஏற்படுத்தியிருக்கின்றது. மேலும் இந்த போட்டி நடைபெறுகின்ற மைதானம் ஆர்சிபி அணியினுடைய சொந்த மைதானமாக இருப்பது இந்த இடத்திலே ஆர்சிபி அணியினருக்கு ஒரு சாதகத்தன்மையினை ஏற்படுத்தினாலும் இந்த மைதானத்திலே இந்த இரண்டு அணிகளும் இதுவரை இரண்டு போட்டிகளிலே விளையாடி தலா ஒவ்வொரு ஒரு வெற்றியினை பெற்றிருப்பதன் அடிப்படையில் இந்த மைதானம் இந்த போட்டியிலே இரண்டு அணிகளுக்கும் ஒரு சமபலம் வாய்ந்த தன்மையினை கொடுத்திருந்தாலும் மைதானத்திற்கு வருகின்ற ரசிகர்கள் முற்று முழுதாக ஆர்சிபி அணியினுடைய ரசிகர்களாக இருப்பதும் இந்த இடத்திலே ஆர்சிபி அணியினருக்கு ஒரு சாதகத்தன்மையினை ஏற்படுத்துகின்றது. அதே போன்று இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளை பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் ஆர்சிபி அணியானவர்கள் இரண்டு போட்டிகளில் விளையாடி இரண்டு போட்டிகளில் வெற்றியினை பெற்றிருப்பதும், அதே போன்று குஜராத் டைட்டன்ஸ் அணியானவர்கள் இரண்டு போட்டிகளில் விளையாடி அதில் ஒரு போட்டியிலே வெற்றியினையும் ஒரு போட்டியிலே தோல்வியினையும் தழுவிருப்பதன் அடிப்படையிலும் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணியினை விட ஆர்சிபி அணியினர் முன்னிலையில் காணப்படுவது இந்த இடத்திலே ஆர்சிபி அணியினருக்கு மிகப்பெரிய ஒரு சாதகத்தன்மையினை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே கடந்த கால பெறுபர்கள் சமீப கால பெறுபர்கள் என்பன குஜராத் டைட்டன்ஸ் அணியினை விட ஆர்சிபி அணியினருக்கு சாதகமாக இருப்பது இந்த போட்டியிலே ஆர்சிபி அணியினருக்கு அது ஒரு பலமாகவும் அது குஜராத் டைட்டன்ஸ் அணியினருக்கு ஒரு பலவீனத்தன்மையினையும் ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதுதான் எனது எண்ணமாக காணப்பட்டது. மேலும் இந்த இரண்டு அணிகளுடைய பிளேயிங் லெவன் கட்டமைப்பினை பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு சமபலம் வாய்ந்த ஒரு பிளேயிங் லெவன் கட்டமைப்பினை தான் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய துடுப்பாட்ட வரிசையிலே சுப்மன் கில், சாய் சுதர்சன், ஜோஸ் பட்லர் ஆகிய மூன்று வீரர்களுக்கு அடுத்ததாக ஷெர்ஃபேன் ருதர்ஃபோர்ட், ஷாருக் கான், ராகுல் திவாட்டியா, ரஷித் கான், ககிசோ ரபடா, சாய் கிஷோர் போன்ற வீரர்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் மறுபக்கம் ஆர்சிபி அணியினை பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் Virat Kohli, Philip Salt, Devdutt Padikkal, Rajat Patidar, Liam Livingstone, Jitesh Sharma, Tim David, Krunal Pandya, Bhuvneshkumar என அனுபவம் வாய்ந்த வீரர்கள் இருப்பதும் இந்த இடத்திலே ஆர்சிபி அணியினருக்கு பலமாகவும் இந்த குஜராத் டைட்டன்ஸ் அணியினருக்கு சிறிய அளவில் ஒரு பலவீனத்தன்மையினையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே போன்று சுழற்பந்து வீச்சு துறையினை பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணி சார்பாக ரஷித் கான், அதே போன்று அவரோடு இணைந்தவாறு சாய் கிஷோர் அவர்களும் அந்த ஆர்சிபி அணியினை பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களிடம் குருணால் பாண்டியா மற்றும் சுயாஷ் சர்மா ஆகிய வீரர்களும் இருக்கின்ற சூழ்நிலையில் ஒப்பீட்டளவில் குஜராத் டைட்டன்ஸ் அணியினுடைய சுழற்பந்து வீச்சாளர்கள் சிறிய அளவில் முன்னிலையில் காணப்பட்டாலும் இந்த ஆர்சிபி அணியினுடைய சுழற்பந்து வீச்சாளர்கள் மிகச்சிறந்த பெறுபர்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இரண்டு அணிகளுடைய வேகப்பந்து வீச்சு துறையும் சமபலம் வாய்ந்ததாக இருப்பதன் அடிப்படையில் அவர்களுடைய பிளேயிங் லெவனானது என்னை பொறுத்தவரையில் கட்டமைக்கப்பட்டதாகவே இரண்டு அணிகளுக்கும் இருக்கின்றது. ஆனால் பல விடயங்கள் பலமாகவும் சாதகமாகவும் ஆர்சிபி அணிக்கு இருப்பது இந்த போட்டியிலே ஆர்சிபி அணியினர் வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்பினை ஏற்படுத்தும் என்பது எனது எண்ணம். இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.